நல்லா பார்த்து சுத்தமா க்ளீன் பண்ணிடணும். ஏன்னா வந்து ஆட்டு ரத்தம் அந்த ஆட்டோடைய முடியெல்லாம் கொஞ்சம் அங்கங்க இருக்கும். நம்ம பார்த்து சுத்தம் பண்ணி தான் செய்யணும். அப்படி இல்லைன்னா நம்ம வந்து உடம்புக்கு ஆகாது.
என்னக்கா?
நீ தானே கேட்டிருந்த, ஒரு வாரமா கேட்டிருந்த ரத்த புளி செஞ்சு தான்னு சொல்லிட்டு.
முதல்ல புள்ளை கொடுங்க.
நீர் ஆறட்டும்.
வாயில வந்து படணும். நல்லா நறுக்கு நறுக்கு நல்லா சூப்பரா இருக்கும்.
வர வர தேவானி பையனை டெவலப்புங்க. ம் ம்
நீ சாப்பிடுக்கா.
சாப்பிடுங்க. ஏற்கனவே ஒருத்தன் சொன்னாங்க, சிக்கன் வந்து எப்படி சாஃப்டா வருதுன்னு சொல்லிட்டு தேவானி சொன்னதை நான் வச்சு நான் வீட்டில் செஞ்சு பார்த்தேன், அதே மாதிரி சூப்பராக இருந்தது அப்படின்னாங்க. இன்னொருத்தவங்க வந்து கீரை செஞ்சு நான் பல வருஷம் ஆகி போச்சு, தேவானி செஞ்ச கீரை கடையில் பார்த்து நானும் செஞ்சேன், செம்ம டேஸ்டாக இருந்துச்சுன்னு சொன்னாங்க. இதெல்லாம் கேட்கும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து சூப்பரான டேஸ்டான சிம்பிளான 10 நிமிஷத்தை செய்யக்கூடிய ஆட்டு ரத்த பொரியல் தான் நான் செய்ய போறேன். கடைக்கு போயிட்டு 2 ஆட்டு ரத்தம் வந்து வாங்கிட்டு வந்திருக்கோம். அது வந்து ஒரு ஆட்டு ரத்தத்தை 4ஆ வெட்டி ரெண்டு ஆட்டு ரத்தத்தை வந்து 8ஆ வெட்டி வச்சிருக்கேன். நம்ம வந்து செய்ய ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நல்லா பார்த்து சுத்தமா க்ளீன் பண்ணிடணும். ஏன்னா வந்து ஆட்டு ரத்தம் அந்த ஆட்டோடைய முடியெல்லாம் கொஞ்சம் அங்கங்க இருக்கும். நம்ம பார்த்து சுத்தம் பண்ணி தான் செய்யணும். அப்படி இல்லைன்னா நம்ம வந்து உடம்புக்கு ஆகாது. நான் வந்து நல்லா சுத்தமா க்ளீன் பண்ணிட்டேன். எல்லாரும் வந்து ஒவ்வொரு ரெசிபியும் ஒவ்வொரு இடத்துல டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா செய்வாங்க. நான் வந்து வீட்டுல வந்து எங்க அம்மா அப்பா சிம்பிளா செய்ய மாதிரி தான் நான் செய்யறேன். நிறைய இடத்துல வந்து ஆட்டு ரத்தத்தை வாங்கிட்டு வந்து பச்சையாவே ஸ்மாஷ் பண்ணி அப்படியே செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. எங்க வீட்டுல என்ன பண்ணுவாங்கன்னா ஆட்டு ரத்தத்தை வந்து தண்ணியில வந்து வேக போட்டுட்டு அதுக்கப்புறம் வெட்டி ஸ்மாஷ் பண்ணி அதுக்கப்புறம் தான் செய்ய ஆரம்பிப்போம். நான் செய்யற ஸ்டைல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்க, சூப்பரா இருக்கும். தண்ணி வந்து நல்லா கொதிக்குது. இப்ப வந்து கொஞ்சமா மஞ்சத்தூள், கொஞ்சமா கல்லுப்பு. இப்ப வந்து தண்ணி நல்லா கொதிக்குது. ஆட்டு ரத்தத்தை வந்து வேக போட்டுடலாம்.
10 நிமிஷமா வந்து நல்லா கொதிச்சுட்டு இருக்கு. பாருங்க, சுத்தி பார்த்தோம்னா நல்லா அழுக்கு தூசிலாம் வருது. இதனாலதான் வந்து நம்ம வந்து வேக போட்டு செய்யணும். ஸ்ட்ரெயிட்டா செஞ்சோம்னா நம்ம இது மாதிரிலாம் எடுக்க முடியாது. வேக போட்டு செஞ்சோம்னா இந்த அழுக்கெல்லாம் நம்ம கிளீன் பண்ணும் போது எடுத்துடலாம். நம்ம வந்து 10 நிமிஷமா நல்லா வந்து கொதிக்க வச்சிருந்தாலும் உள்ள வந்து அரைவேக்காடா தான் இருக்கும். நம்ம செய்யும் போது நல்லா வேக வச்சுனா கரெக்டா இருக்கும். இப்ப எடுத்துக்கலாம். நல்லா ஆறட்டும். அதுக்கப்புறம் நம்ம ஸ்மாஷ் பண்ணி செய்ய ஆரம்பிச்சிருவோம். ஆட்டு ரத்தத்தை ஆற வச்சு சின்ன சின்ன பீஸா நைஸா வெட்டி கொண்டு வந்திருக்கேன். இப்ப செய்ய ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு முன்னாடி மிளகு சீரகம் வந்து ஆட்டு ரத்தத்துக்கு சூப்பரா இருக்கும். இருந்தாலும் நான் எக்ஸ்ட்ரா வந்து சோம்பு ஆட் பண்ணிருக்கேன். எதுக்குன்னா வாசனை நல்லா அற்புதமா இருக்கும். நீங்களும் ஆட்டு ரத்தம் செய்யும் போது மறக்காம சோம்பு சேர்த்து வந்து செஞ்சு பாருங்க, வாசனை அற்புதமா இருக்கும். இதை போய் இப்ப அரைச்சிட்டு வந்துடுறேன். ஆயில் ஊத்திக்கலாம். ஆட்டு ரத்தம் செய்யும் போது இஞ்சி, பூண்டு, வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய் இது எல்லாத்தையும் சேர்த்து செஞ்சுன்னு வச்சுக்கோங்க, தூளா இருக்கும். அதே மாதிரி மறக்காம இந்த மாதிரி மெலிஸ் மெலிசா நல்லா சாப் பண்ணி நல்லா இந்த மாதிரி வெட்டி வச்சு சேர்த்துக்கோங்க. ஆயில் சூடாயிடுச்சு. இஞ்சி பூண்டை சேர்த்துப்போம்.
வெங்காயம் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா, கருவேப்பிலை ரெண்டுத்தையும் ஆட் பண்ணிப்போம். இப்போ வந்து தேங்காய் சேர்த்துக்கலாம். துருவியும் சேர்த்துக்கலாம் தேங்காவை. நான் வந்து சாப் பண்ணி சேர்த்துக்கிறேன் நல்லா நைஸா. நான் ஏன் வந்து எல்லாத்தையும் நல்லா சாப் பண்ணி சேர்த்துக்கிறேன்னா, நம்ம சாப்பிடும் போது பல்லுல வந்து எல்லாமே படும் போது நல்லா செம்ம டேஸ்டா நல்லா சூப்பரா இருக்கும். கொஞ்சமா மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். தேவையான அளவுக்கு சால்ட். இப்போ வந்து நான் ரத்தத்தை ஆட் பண்ணிக்கிறேன். ரத்தத்துல இருக்கிற ஈரப்பதம் எல்லாமே போகணும். அது வரைக்கும் வந்து நம்ம நல்லா ஃப்ரை பண்ணணும்.
நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்ப வந்து நம்ம அரைச்சு வச்ச மிளகு, சீரகம், சோம்பு அந்த பொடியில சேர்த்துடலாம். கூடவே மல்லியும் ஆட் பண்ணிப்போம். அந்த பொடி போட்ட உடனே வாசனை நல்லா கம கமன்னு இருக்கு. சூப்பரான ரத்த பொரியல் ரெடி. இப்போ டேஸ்ட் பார்ப்போம். அட்டகாசம். இஞ்சி பூண்டு சேர்த்துனா நல்லா காரமா சூப்பரா இருக்கு. மெயினா நம்ம வந்து அந்த மிளகு, சீரகம், சோம்பு சேர்த்ததுனால காரமும் சூப்பரா இருக்கு, வாசனையும் அற்புதமா இருக்கு. விக்கி
என்னக்கா?
வாடா டேய், ஒரு வாரமா கேட்டுட்டு இருக்கான் என் தம்பி, எனக்கு செஞ்சு கொடுக்கா, ரத்த புளி செஞ்சு கொடுன்னு சொல்லிட்டு.
என்னக்கா?
நீ தானே கேட்டிருந்த, ஒரு வாரமா கேட்டிருந்த ரத்த புளி செஞ்சு தான்னு சொல்லிட்டு.
ஓ, ரத்த புள்ள செஞ்சிருந்தியா? நான் வேற ஏதோ செய்யறேன்னு நினைச்சேன். நானு ரொம்ப நாளா எப்படா செய்வேன் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன்.
வா சாப்பிடு வா.
செம்ம டேஸ்டா இருக்குமே. அப்ப அப்பாவே கூப்பிட்டுடலாம்.
அப்ப கூட்டிட்டு வா.
அப்பா, அப்பா வாப்பா.
நான் வந்துட்டேன், நான் பிளேட்டோட வந்துட்டேன், பிளேட்டு இலையோட வந்துட்டேன்.
அக்கா என்ன வச்சிருக்கோம்?
ரத்த பொரியல் தான் செய்யறேன்னு தெரியாதா உனக்கு?
நான் வேற ஏதோ செய்யறது நினைச்சிட்டு இருக்கேன்.
வாங்க ரெண்டு பேரும் சுட சுட சாப்பிடுங்க.
ஆவி பறக்குது பாருங்க.
ஓ சூப்பர் சூப்பர்.
நாக்குல
இன்னும் வேணும்னா திரும்பி வாங்கிக்கோங்க.
போதும் போதும் போதும். இதே சுட சுடருக்கு எங்க சாப்பிடுறது? எங்க 2-3 பேர் இருக்கும். இதை வந்து ஸ்பூன் வச்சு சாப்பிடக்கூடாதுடா, கையில் அள்ளி சாப்பிடணும், சரியா? நிறைய அந்த இடத்துல அப்படியே பாத்தீங்கன்னா தேங்காய் போட்டிருக்கியா?
ஆமாப்பா, தேங்காய் போட்டிருக்கேன், பூண்டு, இஞ்சி.
தேங்காய் துருவி போடலையா? தேங்காய் துருவி போடல.
இல்லப்பா, ஏன்னா பாதி தேங்காவா தான் இருந்துச்சு. வாயில வந்து படணும், நல்லா நறுக்கு நறுக்கு நல்லா சூப்பரா இருக்கும்.
தேங்காய் துருவி போட்டால் நல்லா இருக்கும். பெரும்பாலும் நாங்கள் செய்யும்போது தேங்காய்லாம் போட மாட்டோம். சிம்பிளாக மிளகு சீரகம்லாம் போட்டுட்டு இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் மெயினாக போட்டு ஃப்ரை பண்ணி சாப்பிடுவோம். நம்ம தேங்காய் வந்து என்னைக்காவது செய்யும்போது தேங்காய் போடுவோம். தேங்காய் போடும்போது இன்னும் சூப்பராக இருக்கும். இன்னும் இதில் பார்த்தீங்கன்னா இன்னும் முட்டை கூட போட்டு செய்யலாம், சூப்பராக இருக்கும்.
சரி, முதல்ல பிள்ளை கொடுங்க.
நீர் ஆறட்டும். நீ டேஸ்டிங் பார்த்தியா இல்லையா?
டெஸ்டிங் பாத்துட்டேன்ப்பா.
வாயில சொல்லு ஊத்துது.
இல்லை, சூடு ஆறணும். நம்ம வந்து ஸ்பூனில் சாப்பிடக்கூடாது. அப்படியே என்ன பண்ணணும்னா இப்படி அள்ளி, நிறைய தானே இருக்கு,
நிறைய இருக்குப்பா.
சூடாக இருக்கு. இஞ்சி பூண்டு பச்சை மிளகா வாசனை போட்டாலே செம வாசனை தாங்க. மிளகு சீரகம் சோம்பு வாசனை வருது.
ஆமாப்பா, சோம்பு அரைச்சு போட்டேன்.
வர வர தேவானி பயங்கர டெவலப்புங்க, செமையா இருக்கு. இல்லை நீ இது மாதிரி சாப்பிடு. இவன் தான் ஆசைப்பட்டு கேட்டான், இவன் மட்டும் நான் சாப்பிட்டுருக்கேன். ஏன்னா நான் டெஸ்டிங் பார்க்கல இல்லையா, டெஸ்டிங் பார்த்து நல்லா இருந்தா அவனுக்கு கொடுக்கணும். அப்புறம் ஏதாவது ஆல்டேஷன் பண்ணா பண்ணணும் இல்லையா, அதனால தான் நான் சாப்பிட்டு பார்த்துட்டு இருக்கேன். எதுவும் ஆல்டேஷன் பண்ண வேண்டியது இல்லை, எல்லாமே சூப்பராக இருக்கு.
நான் சொல்லி உங்களுக்கு தெரியணும்னு இல்லை, எங்க அக்கா செஞ்சாலே செம்ம டேஸ்டா தான் இருக்கும்.
நீயும் சாப்பிடு.
நான் ஆல்ரெடி டெஸ்டிங் பார்த்துட்டேன், வேற லெவல்.
அதாவது நம்ம இந்த மழை காலத்துக்கு வந்து பனி காலத்துக்கு இது மாதிரி மிளகு சீரகம் மஞ்சத்தூள் இஞ்சி பூண்டு இதெல்லாம் சேர்த்தா உடம்புக்கு அவ்வளோ நல்லது தான். பார்த்தீங்கன்னா நம்ம அதிகமாக செய்யும் போது நம்ம கடையில் போய் சாப்பிடுவோம், கொஞ்சமாக தருவாங்க. நம்ம அதிகமாக இப்போ ரெண்டு ஆட்டு ரத்தம் வாங்கிட்டு வந்திருக்கேன், நிறைய வந்திருக்கு. திருப்தியாக சாப்பிடணும். சாப்பாட்டுக்கு பதில் சாப்பிடலாம். என்னைக்கோ ஒரு நாளைக்கு நம்ம செய்கிறோம். சாப்பாட்டுக்கு பதில் சாப்பாடு கொஞ்சமாக வச்சுட்டு ரத்தத்தை வந்து அதிகமாக வச்சு சாப்பிடலாம். இப்படி அள்ளி சாப்பிடணுங்க. ம் ம்
நீ சாப்பிடுக்கா.
சாப்பிடுங்க. பக்கத்துலேயே சுண்டக்காய் செடி வந்து என்னை குத்திக்கிட்டே இருக்கு.
Devayani வந்து எப்படி செஞ்சாங்க ரத்த பொரியல், அது மாதிரி உங்களுக்கு பிடிச்சி இருந்தால் அது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. ஏற்கனவே ஒருத்தர் சொன்னாங்க, சிக்கன் வந்து எப்படி சாஃப்டா வருதுன்னு சொல்லிட்டு தேவயானி சொன்னதை நான் வச்சு நான் வீட்டில் செஞ்சு பார்த்தேன், அதே மாதிரி சூப்பராக இருந்தது அப்படின்னாங்க. இன்னொருத்தவங்க வந்து கீரை செஞ்சு நான் பல வருஷம் ஆகி போச்சு, தேவயானி செஞ்ச கீரை கடையில் பார்த்து நானும் செஞ்சேன், செம்ம டேஸ்டாக இருந்துச்சுன்னு சொன்னாங்க. இதெல்லாம் கேட்கும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஓகே, இவ்வளோதாங்க. நாங்கள் உட்காந்துக்கிட்டு பொறுமையாக சாப்பிட்றோம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் பதில் ரிப்ளை பண்ணுறோம். உங்களுக்கு வேறு ஏதாவது செய்யணும்னு சொன்னாலும் செஞ்சிடலாம், பேசலாம். ஓகே, பாய்.
பாய் பாய்.
ம்.